வணக்கம், நான் பிராபிய ரூபினி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 69. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக சகல சௌபாகியங்களும் பெருகும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, எல்லா விதமான செல்வங்களும் தரும், எல்லா விதமான கல்வியையும் தரும், என்றும் சோர்ந்து போகாத மனமும் தரும், தெய்வீகமான உருவத்தையும் தரும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத நண்பர்களையும் தரும், இன்னும் என்னென்ன நன்மைகள் எல்லாம் உண்டோ அவை அனைத்தையும் தரும். எல்லோரிடமும் அம்மையிடமும் அன்புடன் இருக்கும் அன்பர்களுக்கு எல்லா பெருமைகளும் தரும். பூவினை சூடிய கூந்தலை உடைய அபிராமி அன்னையின் கடைக்கண் பார்வையே. அந்த அபிராமி அன்னையின் கடைக்கண் பார்வை நம் மீது பட்டாலே சகல சௌபாகியங்களையும் நாம் பெறலாம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.